இறைவன் எதற்கும் ஆவேசப்பட்டு எதற்கெடுத்தாலும் கோபப்பட்டு தண்டனை தரக்கூடிய மனித பிறவி அல்ல.
கைவிட மாட்டான் கனகசபேசன், கைவிட மாட்டான் கனகசபேசன் உன்னை கைவிட மாட்டான் கனகசபேசன் உன்னை காத்திடுவான் கண்ணான் பார்த்திடுவான் இங்கே, கைவிட மாட்டான் கனகசபேசன் உன்னை காத்திடுவான் கண்ணான் பார்த்திடுவான் இங்கே, கைவிட மாட்டான் கனகசபேசன்.
இறைவன் என்று நாம் அவரை சொல்லுவதற்கு காரணம் என்ன? எல்லாம் கடந்து நிற்பவர், அதனால் அவர் கடவுள். தன்னை வாழ்த்தியவனையும் தன்னை வைத்தவனையும் ஒன்றாக பார்க்கக்கூடியதே இறை நிலை. அதனால்தான் நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுவில் நின்ற நடுவே கல்லார்க்கும் கச்சவர்க்கும் களிப்பூட்டும் களிப்பே என்று அந்த பெருமானை பெரியோர்கள் எல்லாம் ஆராதித்திருக்கின்றார்கள். ஆக சிவபெருமான் எல்லா செயல்களையும் கண்டுகொண்டே இருக்கின்றார். இந்த பிரபஞ்சம் எல்லா செயல்களையும் பார்த்து கொண்டிருக்கின்றது. நன்மையை விதைத்தால் அந்த நன்மையை நிச்சயமாக ஒரு நாள் நாம் அறுவடை செய்யலாம். தீமையை விதைத்தால் கண்டிப்பாக அது தீமையில்தான் முடியும். இன்னொருவர் மனம் நோக நடக்கக்கூடாது என்பதை மனிதத்துவமாக நாம் பார்க்க வேண்டும் என்பதை எல்லோருக்கும் என்னுடைய வேண்டுகோளாக நான் வைத்துக் கொள்கின்றேன்.
செய்கையறிந்தேனவன் செய்கையின் தீரன் தன்னை செய்கை.